நண்பர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய வாஸ்து வகுப்பு பாடம் 16 வழியாக ஜன்னல் சார்ந்த அமைப்புகளை எப்படி வைக்க வேண்டும், அது சார்ந்த ஒரு விளக்கங்களை இந்த ஒரு ஒளிப்பேழையின் வழியாக பகிர்ந்து கொள்வது பெருமைப்படுகின்றேன். இந்த ஒளிப்பேழையை பார்த்து ஒரு பயன் பெற்ற ஒரு நல்ல வாழ்க்கை வாழ எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், பாடத்துக்கு செல்வோம். ஜன்னல் அமைப்பு என்பது ஏற்கனவே நம்ம என்ன பார்த்திருக்கோம், வாசல் எங்கு வைப்பது என்கிற ஒரு விஷயத்தை வந்து நேற்று நான் உங்களுக்கு சுட்டி காட்டியிருந்தேன். பழைய போன ஒரு வீடியோ 15 வழியாக நான் சுட்டி காட்டியிருந்தேன். இன்றைய இதில் வந்து ஜன்னல் அமைப்பு எங்கே இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், அது சார்ந்த விளக்கம். ஏற்கனவே நம்ம வந்து வடக்கு பார்த்த வீடு, மேற்கு கிழக்கு, இந்த அமைப்பில் கிழக்கில் வந்து நம்ம ஒரு அறைகள் அமைக்கும் பொழுது ஜன்னல் என்பது கட்டாயமாக நீங்கள் எங்கு ஜன்னல் வைக்கிறீர்கள் இல்லையோ இந்த இடத்தில் விண்டோ என்பது வேண்டும். வடகிழக்கு சார்ந்த கட்டிடத்தின் வடகிழக்கு பகுதியில், வடக்கு என்கின்ற சார்ந்த கிழக்கு பகுதியிலும், கிழக்கு என்று சொல்லக்கூடிய வடக்கு பகுதியிலும் கட்டாயமாக ஜன்னல் என்பது வேண்டும். அடுத்து ஏற்கனவே நம்ம வாயில் என்பது இந்த இடத்துல நம்ம அமைச்சிருக்கிறோம். அடுத்ததாக இந்த இடத்துல நம்ம நுழைவாயில் ஏற்படுத்தியிருக்கிறோம். அதேபோல இங்கேயும் நுழைவாயில் ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த அறைக்கு செல்வது ஏற்படுத்தினாலும் சரி, ஏற்படுத்தாவிட்டாலும் சரி, அது வந்து விஷயம் கிடையாது. ஆனால் ஜன்னல் என்பது கட்டாயமாக இந்த எப்படி இந்த நான் உச்சப்பகுதி என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த உச்சப்பகுதிக்கு விண்டோ என்பது வேண்டும். இந்த நான் வடகிழக்கில் ஒரு ஜன்னல் என்று சொன்னால், வடகிழக்கு கிழக்கில் ஒரு இரண்டாவது ஜன்னல் என்று சொன்னால், வடமேற்கு மேற்குல மூன்றாவது ஜன்னல் என்று சொன்னால், வடமேற்கு தென்கிழக்கு தெற்கு சார்ந்த பகுதியில் நான்காவது ஜன்னல் என்பது ஒரு கட்டிடத்துக்கு வேண்டும். அப்போ அந்த ஸ்ரீமுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு பகுதிகளை, அதாவது நான்கு திசைகளை பார்க்கக்கூடிய அமைப்புமாக நான்கு முகங்களை ஏற்படுத்தக்கூடிய ஸ்ரீ என்று சொன்னால் மகாலட்சுமி, அந்த மகாலட்சுமியின் நுழைவு வாயில் என்று கூட சொல்லலாம். அது ஜன்னலாக சாளரமாக இருந்தாலும் கூட அந்த வகையில் இந்த நான்கு ஜன்னல் என்பது ஒரு கட்டிடத்துக்கு பிரதானம். இந்த ஜன்னல்கள் இல்லாது ஒரு கட்டிடத்தை கட்டுவது என்பது மிக மிக தவறான அமைப்பு. இப்போ நம்முடைய மக்கள் வந்து சொல்லுவாங்க, வடகிழக்கு பகுதியில் வடக்கும் கிழக்கும் ஜன்னல் இருந்தால் போதும் என்று சொல்வார்கள். என்னை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு மட்டும் முக்கியம் கிடையாது. உச்ச பகுதி என்று சொல்லக்கூடிய வடமேற்கு மேற்கு தென்கிழக்கு தெற்கு சார்ந்த பகுதியும் மிக அவசியம் வேண்டும் என்பது திண்ணம். அடுத்ததாக இந்த பகுதியில் நம்ம அறைகளை ஏற்படுத்துவோம். இதெல்லாமே ஒரு மாடல் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் நீங்கள் வந்து இது வரைபடம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம், இது ஒரு மாடல். இந்த இடத்துல ஒரு அறைகளை ஏற்படுத்தும் பொழுது இந்த அறைகளுக்கு நுழைவாயில் என்பதை இங்கே வைப்போம், டோர் என்பதை வைப்போம். அதாவது தென்மேற்கு படுக்கை பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு பகுதியில் வரக்கூடிய படுக்கை அறை. அந்த படுக்கை அறைக்கு ஜன்னலுக்கு நேராக கட்டாயமாக விண்டோ என்பது வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அதே போல உச்ச பகுதி என்று சொல்லக்கூடிய அந்த அறைக்கு தென்கிழக்கு தெற்கு பகுதியில் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அடுத்தாக வடமேற்கு ஏற்கனவே நம்ம வந்து இந்த ஜன்னல்ங்கிற அமைப்பை நம்ம சொல்லியிருக்கோம். அதற்கு நேர் வாசல் என்பது வருது.
இந்த இடத்தில் கட்டாயம் விண்டோ என்பது வேண்டும். அதே போல இந்த பகுதியில் நீங்க அறைகளை ஏற்படுத்தினாலும் சரி, ஏற்படுத்தாவிட்டாலும் சரி, இந்த பகுதியில் விண்டோ என்பது வேண்டும். நேருக்கு நேராக டோர் இந்த இடத்துல. அதே போல இங்கே நம்ம வந்து டோரை வைக்கும் பொழுது இதற்கு நேராக விண்டோ என்பது வேண்டும். அடுத்ததாக நம்ம மக்கள் கேட்பாங்க, இந்த இடத்துல இந்த வாசலுக்கு பிறகு ஒரு விண்டோ ஏற்படுத்திக் கொள்வது நலம், இந்த இடத்துல ஒரு விண்டோ ஏற்படுத்திக் கொள்வது நலம். அதனை தவிர்த்து வேற எந்த பகுதியிலும் நம்ம வந்து அமைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சில மக்கள் இந்த இடத்துல நான் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், தவறான ஒரு ஜன்னல் அமைப்பு ஏற்படுத்துவார்கள். அதை நீங்கள் தெரிந்து கொண்டால் போதும். ஏனென்று சொன்னால் இந்த இடத்துல ஒரு வீடு இருக்கிறது, இங்கே ஒரு அறைகளை ஏற்படுத்துகிறார்கள், இந்த இடத்துல டோர், மெயின் டோர் இருக்கு, இந்த அதாவது அந்த படுக்கையோட டோர் இருக்கிறது. இதுல சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பகுதிகளை ஒரு சின்ன ஒரு சமையலறை அமைப்பாக ஏற்படுத்தி விடுவார்கள். இந்த இடத்துல ஒரு சமையலறைக்கு கிச்சன் ஏற்படுத்திட்டு டைனிங் ஏற்படுத்தி கொள்வார்கள். இந்த இடத்துல ஒரு திறப்புகளை ஏற்படுத்தி இந்த இடத்துல உள்ள நுழையிற போல ஒரு அமைப்பு வந்து நம்ம மக்கள் ஏற்படுத்துவாங்க. பெரும்பாலும் இந்த டோருக்கு டோராக விண்டோ வேணும் என்று வைப்பார்கள். இந்த டோர், இந்த படுக்கையோட டோர் இருக்கும் பொழுது அந்த டோருக்கு டோர் நேர் எதிர்த்தாப்புல ஒரு விண்டோ ஜன்னல் என்பது வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி அமைப்புல நம்ம வந்து விண்டோக்களை ஜன்னல்களை அமைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ நேருக்கு நேர் என்பது நம்முடைய கொத்தனார்களோ இன்ஜினியர்களோ வேலைகள் அந்த கட்டிட வேலைகளை செய்யும் பொழுது நேருக்கு நேர் விண்டோ என்பது வேண்டும் என்று சொல்வார்கள். என்னை பொறுத்த அளவில் என்னுடைய வாஸ்து பயணத்தின் அடிப்படையில் தெரிந்து கொண்ட விஷயமாக நேருக்கு நேர் என்பது தவறாக ஒரு நீச்ச பகுதியில் இருக்கும் பொழுது அது தவறு என்றுதான் சொல்வேன். நேருக்கு நேர் என்பதை அந்த விதியை நீங்கள் வந்து தளர்த்திக் கொள்ளலாம். இப்போ ஒரு கட்டிடம் இருக்குன்னு சொன்னால், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், அந்த கட்டிடம் இருக்குன்னு சொன்னால் இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு அறைகளை ஏற்படுத்துகிறோம்னு சொன்னால் இந்த அறைகள் இந்த வாசல் இப்படி இருக்கிறது, அடுத்த அறைகள் இருக்கும் பொழுது அந்த அறைகள் பெரிய அறைகளாக இருக்கும் பொழுது டோர் இருக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து விண்டோ என்பது வேண்டாம். அப்போ விண்டோ என்பது எங்கு வேண்டும் என்று சொன்னால் இதற்கு நேராக ஓப்பன் இருந்தாலும் சரி, கதவு இருந்தாலும் சரி, இதுக்கு நேர் மெயின் டோர் வைக்கும் பொழுது இந்த இடத்துல கட்டாயம் விண்டோ என்பது வேண்டும், இந்த இடத்துல கட்டாயம் விண்டோ என்பது வேண்டும். இதுக்கு நேருக்கு நேராக டோர், இதுக்கு நேருக்கு நேராக விண்டோ, இந்த அமைப்புல வேண்டும். எக்காரணம் இதுக்கு நேருக்கு நேர் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது இந்த ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நீங்க விண்டோ அமைக்காது இந்த இடத்துல விண்டோவில் அமைக்கும் பொழுது தவறாக போய்விடும். அதே சமயத்துல நீங்க இங்கே ஒரு ஜன்னலை அமைத்துக் கொண்டு இங்கும் ஒரு ஜன்னலை அமைத்துக் கொண்டால் எந்த விதமான குற்றங்களும் அந்த இல்லத்திற்கு செய்யாது என்பது திண்ணம். எந்த எதாக இருந்தாலும் கதவுகளை நாம் எங்கே வைக்க சொல்கிறோமோ அது சார்ந்த இடங்களிலும் அது சார்ந்த பக்கத்து இடங்களிலும் நெருக்கமாக இருக்கக்கூடிய இடங்களிலும் நீங்கள் வந்து ஒரு ஜன்னலை வைக்கும் பொழுது அது ஒரு நல்ல ஒரு ஜன்னலாக அமைந்துவிடும் என்பது திண்ணம். அதே போல ஒரு கட்டடம் இருக்கிறது, அந்த கட்டடத்தின் வெளிப்புற பகுதியில் நீங்கள் வந்து அடுத்த இடமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இடங்களாக இருந்தாலும் சரி, சாலைகள் செல்லலாம், அல்லது ஒரு பக்கம் மட்டும் சாலைகள் செல்லலாம், அல்லது மூன்று பக்கம் கூட சாலைகள் செல்லலாம். அப்படி செல்லும் பொழுது அந்த சுற்றுச்சுவரோட சாளரங்களை நீங்க வந்து ஒரு இந்த பகுதிக்கு பாதியாகவும் இந்த காம்பவுண்ட் சுவரின் பாதி சுவருக்கு மேற்கு என்று சொன்னால் மேற்கில் இருக்கக்கூடிய பகுதிக்கு பாதி அளவில் நீங்க வந்து சாளரங்களை ஏற்படுத்தலாம். அதே போல தெற்கு பகுதி இருக்கக்கூடிய பகுதியில் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த எப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல நீங்க வந்து சாளரங்களை ஏற்படுத்தலாம் இந்த பாதி பகுதிக்காக. அது தெற்கு பகுதி மேற்கு தென்மேற்கு விட்டு தென்கிழக்கு சார்ந்த பகுதியில் நீங்க வந்து சாளரங்களை ஏற்படுத்தலாம். அதே போல இது கிழக்கு பகுதியில கட்டாயமாக ஏற்படுத்தலாம். இந்த இடத்துல நீங்க கேட் அமைக்கிறோம், அதற்கு பக்கத்துல பாதி பகுதிக்கு உள்ளாக நீங்க வந்து ஒரு சாளரங்களை, ஒரு திறப்புகளை ஒரு சுற்றுச்சுவரில் கூட ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி சரியான இடங்கள்ல ஜன்னல்களையும் சாளரங்களையும் ஏற்படுத்தும் போது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடாக அந்த வீடு அமையும் என்பது திண்ணம். மீண்டும் வேறொரு வாஸ்து சார்ந்த கருத்துக்கள் வழியாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.